கலைஞர் வழியில நம்முடைய தலைவருடைய வழிகாட்டுதலோடு கடமை கண்ணியம் கட்டுப்பாடோடு உறுதியாக செயல்பட்டு இருக்கு ஆனா நம்ம எதிர்க்கிற அதிமுக நிலைமை எதிர்த்து நினைச்சு பாருங்க எதிர்கட்சி தலைவர் திரு பழனிசாமி அவர்கள் பஸ் எடுத்துட்டு கிளம்பிட்டாரு கிட்டத்தட்ட மூணு மாசமா பஸ்ல தான் சுத்திட்டு இருக்காரு ஒரு பதினைந்து நாட்களுக்கு முன்பு நீங்க பாத்திருப்பீங்க தொலைக்காட்சியில பாத்திருப்பீங்க அவர் ரோட்ல நின்று பேசிட்டு இருக்கும்போது பொதுமக்கள் அந்த அவசர தேவைக்காக ஆம்புலன்ஸ்ல வந்தாங்க அந்த ஆம்புலன்ஸை நிப்பாட்டி அதை மிரட்டி அந்த ஆம்புலன்ஸ் வண்டியை நோட் பண்ணுங்க அந்த டிரைவரை கீழே இறக்குங்க இப்படி பல்வேறு இடைஞ்சலைகள் பண்ணி ஒரு அவசர ஊர்தியை நிப்பாட்டின அதை விமர்சனம் பண்ண வீடியோக்கள்லாம் வைரல் ஆச்சு பொதுமக்கள் அதுக்கு மிகப்பெரிய எதிர்ப்பு தெரிவித்தாங்க ஒரு எதிர்க்கட்சி தலைவர் இப்படி பண்ணலாமான்னு பேசினாங்க எதிர்க்கட்சி தலைவரை விட இப்படி பேசலாமா தலைவரை விடுங்க ஒரு மனிதாவை கொண்ட ஒரு மனுஷன் இப்படி பேசலாமா நான் அதற்காகத்தான் நேற்று முந்தைய நான் சொன்னேன் எதிர்க்கட்சி தலைவர் அவர்களே ஆம்புலன்ஸ் எல்லாம் நிப்பாட்டி தொடர்ந்து நிப்பாட்டிட்டு இருந்தாங்க ரெண்டு மூணு இடத்துல ஆம்புலன்ஸ் எல்லாம் அடிச்சு நொடுக்கப்பட்டாங்க ஆம்புலன்ஸ் இந்த வாகன ஓட்டிகள் எல்லாம் அடிச்சாங்க அவங்க எல்லாம் புகார் கொடுத்திருக்கிறாங்க அதற்கு நான் பதில் சொன்னேன் எதிர்க்கட்சி தலைவர் அவர்களே நீங்க ஆம்புலன்ஸை நிப்பாட்டுறீங்க அது அவசர தேவைக்காக போற வண்டி எந்த கட்சி தலைவர்கள் பேசும்போது பிரச்சாரத்தில் இருக்கும் போது பல்வேறு நிகழ்ச்சியில் இருக்கும் போது நடு ரோட்ல கூட்டத்தை நடத்தீங்கன்னா வரத்தான் செய்யும் அவசரத்துக்காக நாங்கள்லாம் தலைவர் முக்கியமா அந்த ஆம்புலன்ஸுக்கு வழி விட்டு நம்மளுடைய கழக தொடர்கள் அதுக்கு வழி விட்டு அந்த ஆம்புலன்ஸ் போனதுக்கு அப்புறம் தலைவர் பேசவே ஆரம்பாரு ஒரு தலைவர்னா அப்படி இருக்கணும் இப்படி இருக்கலாமா இப்படி எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மாதிரி நான் தான் சொன்ன தலைவர் எதிர்கட்சி தலைவர் அவர்களே நீங்க இப்படி பண்றீங்க உங்களுடைய கட்சி இன்னைக்கு ஆம்புலன்ஸ்ல போற நிலைமையில இருக்கு விரைவில் ஆம்புலன்ஸ்ல போய் பாஜகவோட அறுவை சிகிச்சைனால நீங்க விரைவில் ஐசியூல நீங்க என்ன நான் உங்களை சொல்லல அதிமுக சொல்ற ஐசியூல நீங்க அனுமதிக்கப்படுவீங்க கடைசியில் உங்களை காப்பாற்ற மருத்துவராகவும் எங்களுடைய தலைவர் தான் வருவார் பாருங்க அப்படின்னு தான் சொன்னேன் இத கேட்டாரோ கேட்கலையோ இல்ல கேட்காத மாதிரி நடிக்கிறாரோ இல்ல யாராவது எழுதி கொடுத்தாங்களான்னு எனக்கு தெரியல நேற்று பேசும்போது மிகுந்த வன்மத்தோடு பேசியிருக்கிறார் உதயநிதி என்ன ஆம்புலன்ஸ்ல ஏத்திடுவாரா பாருங்க என்னை பற்றி எனக்கு கொலை மிரட்டல் விடுறாரு அப்படின்னு எதிர்கட்சி தலைவர்கள் பேசியிருக்கிறாரு நான் நேற்றும் காஞ்சிபுரம் தெற்கு மாவட்டத்தில் பேசவும் சொன்னேன் முழு மனதோடு சொல்கின்றேன் அன்போடு சொல்கின்றேன் அழுத்தமாக சொல்கின்றேன் உங்கள் அத்தனை பேருக்கு உங்கள் அத்தனை பேருடைய குரலாக சொல்கின்ற எதிர்கட்சி தலைவர் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்களே நீங்கள் இன்னும் நூறு ஆண்டு காலம் உடல் நலத்தோடு மனநலத்தோடு நீங்கள் வாழ வேண்டும் அண்ணாத கழகத்துடைய பொதுச் தான் இருக்க முடியும் அதுதான் தமிழ்நாட்டுக்கு நல்லது தமிழ்நாட்டு மக்களுக்கு நீங்க செய்யக்கூடிய ஒரே நல்ல காரியம் அதுதான் எங்களுக்கும் வேலை கொஞ்சம் சுலபமா இருக்கும் உங்களுக்கு மட்டும்தான் தகுதி இருக்கு அதிமுக நான் சொல்றேன் நான் உங்களுக்கு முன்மொழிகிறேன் முகாவுடைய நிரந்த பொதுச் செயலராக அந்த எதிர்கட்சித் தலைவர் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தான் தொடர வேண்டும்